நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் வங்கி முதல் பொதுமக்கள் பயன்படுத்தும் கேஸ் சிலிண்டர் வரை சிலவற்றில் மாற்றங்கள் வரலாம். அந்த வகையில் ஜனவரி மாதம் அமலுக்கு வரக்கூடிய புதிய தகவல்கள் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்திடலாம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் கேஸ் சிலிண்டர் விலை மாற்றியமைக்கப்படும். அந்த வரிசையில் இந்த ஜனவரி 1ஆம் தேதி மாற்றம் வரலாம். பங்கு சந்தை ஆப்ஷன்ஸ் எக்ஸ்பைரி தேதிகளை NSE மாற்றியுள்ளது. GST செலுத்தக்கூடிய அனைவருக்கும் MFA, அதாவது மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் ITC நிறுவனத்திலிருந்து ஹோட்டல் தொழில் தனியாக பிரிகிறது. பழைய ஆண்ட்ராய்டு போன்களில் வாட்ஸ்அப் இயங்காது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாத தொடக்கத்திலுமே கேஸ் சிலிண்டருடைய விலையில மாற்றம் வரும். அந்த வகையில் 2025 ஜனவரி மாதத்துல கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா பழைய ஆண்ட்ராய்டு போன்ல வாட்ஸ்அப் இயங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இது 1ஆம் தேதியில இருந்து அமலுக்கு வரப்போகுது. கண்டிப்பா அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.